சில வருடங்களுக்கு முன்னால் பெரிய வெள்ளி சடங்குகள்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு அம்மா என் பக்கத்துலேயே வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நடுத்தர வயசு தான் இருக்கும். அந்த அம்மா சொல்கிறாங்க, சிஸ்டர் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, தப்பாக நினைக்க மாட்டீங்களே? சொல்லுமா, சொன்னா தானே தெரியும் தப்பா ரைட்டான்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். மரியாள் மட்டும் அந்தோனியார்கிட்ட ஜெபம் பண்ணியிருந்தாருனாக்கும் இயேசுவுக்கு நடந்த இந்த கேடு நடந்திருக்காது சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். Praise Lord. நீங்கள் குல தெய்வத்தை எங்கே வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா நம்ம ஆட்கள்? இயேசுலாம் கீழே போயாச்சு. அந்த அம்மா சொன்னப்போ எனக்கு வருத்தமாக இருந்தாலும் அதுதாங்க இன்றைக்கி உண்மையாக நடக்குது. இந்த திருச்சபையில் நடக்கிறது அதுதான். எல்லாரும் மேலே ஏற்றி வச்சு கொண்டாட்டம், கூத்தாட்டம், களியாட்டம் எல்லாம் நடக்குது. இயேசுங்கிற பேரே திருச்சபையில விட்டு எடுபட்டு போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களே, இயேசுவை விசுவசியுங்கள், இயேசுவை பற்றி கொள்ளுங்கள்.